ராகு கேது பெயர்ச்சி 2025 மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
மிதுன ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு ராகு பகவான் பயிற்சி ஆகிறாரு. 9ஆம் இடம் அப்படிங்கிறது ஜாதக ரீதியாக சாஸ்திர ரீதியாக பாக்கியஸ்தானமாக சொல்லப்பட்டிருக்குது. அதே 9ஆம் இடம் அப்படிங்கிறது பிதா ஸ்தானமாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. அந்த பிதா ஸ்தானத்திற்கு பாக்கிய ஸ்தானத்துக்கு ராகு பகவான் பயிற்சி ஆகிறதுனால உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியங்களில் சின்ன சின்ன தடைகளை கொடுப்பாரு. யாருக்கு?
ராஜயோகம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா உங்களோட இணையிறது. நம்ம நிகழ்ச்சியில நிறைய ஆன்மீக தகவலை தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு ராகு கேது பெயர்ச்சி தான் பார்க்க போறோம். அதுக்காக நம்ம நிகழ்ச்சியில Rajayogam Dr.K.Ram sir அவர்களை வந்து welcome பண்ணிடலாம். Welcome to the show sir.
வணக்கம்
Sir. Rahu Ketu பெயர்ச்சி 2025 மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
2025 ராகு கேது பெயர்ச்சி, அதாவது திருக்கணித பஞ்சாங்கப்படி 2025 மே மாதம் 18ஆம் தேதி மீனம் ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்பம் ராசிக்கு பயிற்சி ஆகிறதா சொல்லப்பட்டிருக்குது. அதே மாதிரி ஞானகாரகன் கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்மம் ராசிக்கு பயிற்சி ஆகிறதாக சொல்லப்பட்டிருக்குது. இந்த மாதிரியான கிரக பயிற்சி பார்த்தீங்க அப்படின்னா மிதுன ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு ராகு பகவான் பயிற்சி ஆகிறாரு. 9ஆம் இடம் அப்படிங்கிறது ஜாதக ரீதியாக சாஸ்திர ரீதியாக பாக்கியஸ்தானமாக சொல்லப்பட்டிருக்குது. அதே 9ஆம் இடம் அப்படிங்கிறது பிதா ஸ்தானமாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. அந்த பிதா ஸ்தானத்திற்கு பாக்கிய ஸ்தானத்துக்கு ராகு பகவான் பயிற்சி ஆகிறதுனால உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியங்களில் சின்ன சின்ன தடைகளை கொடுப்பாரு. யாருக்கு? 30 வயசுக்கு உட்பட்ட அமைப்பில் உள்ளவர்களுக்கு, 30 வயசுக்கு கீழே உள்ளவர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் கல்வி அல்லது உத்தியோகம் அல்லது திருமணம் இந்த மாதிரியான விஷயங்களில் இந்த மாதிரியான பாக்கியங்களில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தடைகளை கொடுப்பார் அப்படிங்கிறது இந்த பயிற்சியினுடைய ஒரு பலன். அதுவே 30 வயசுக்கு மேலே இருந்ததுன்னு வைங்களே, அவர்களுக்கு இதே பாக்கியங்களை நல்ல விதமாக தடையே இல்லாமல் மிகப்பெரிய தாத்பரியத்தோடு கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த ராகு பயிற்சி இருக்குது அப்படிங்கிறது சந்தோஷமான விஷயம். 30 வருடம் வாழ்ந்தவரும் இல்லை, 30 வருடம் வீழ்ந்தவரும் இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி 30 வருடம் வீழ்ந்தவங்களை வாழ வைக்கக்கூடிய அமைப்பில் இந்த ராகு பயிற்சி இருக்குது. அதே மாதிரி 30 வருடமாக வாழ போகிறவங்களை ஒரு சில அனுபவங்களை கொடுக்கக்கூடிய வல்லமையோடு இந்த ராகு பயிற்சி இருக்குது 9ஆம் இடத்துல. அதுவே மிதுன ராசிக்கு கேது பகவான் 3ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால மிகப்பெரிய நன்மைகளை, அதாவது 3 தலைமுறைகளுக்கு அளிக்க முடியாத மிகப்பெரிய செல்வம், மிகப்பெரிய கீர்த்தி என்று சொல்லக்கூடிய புகழ், மிகப்பெரிய வெகுமானங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த கேது பகவான் இருக்கிறாரு. பொதுவாகவே இருக்கிற கிரகங்களிலேயே அதிகபட்சமான பாப கிரகம் கேது பகவான் தான். அந்த பாப கிரக கேது பகவான் 3ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது முன் அறிவிப்பே இல்லாத முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய, முன்னெச்சரிக்கையே இல்லாமல் செயல்பட்டால் கூட அதில் முத்தாய்ப்பான ஒரு சில மிகப்பெரிய யோகங்களை சந்திக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாக்கியங்களை இந்த கேது பகவான் மிதுன ராசிக்கு கொடுப்பாரு, கொடுத்துத்தான் ஆகணும் அப்படிங்கிற அமைப்பில் வந்து இந்த ராகு கேது பெயர்ச்சி அமையுது.
Super sir. மிதுன ராசி கேட்டுட்டு இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பயங்கர குஷி ஆயிடுவாங்கன்னு நினைக்கிறேன் சார். இதுல வந்து நம்ம குலதெய்வ விருட்சம் இன்னும் மேன்மை அளிக்கக்கூடியவையா இருக்கும் இல்லையா? அது எந்த மாதிரியான நன்மைகளை கொடுக்குது சார்?
அதாவது ராகு பகவான் பாக்கிய ஸ்தானத்திலிருந்து ஒரு சில தடைகளை கொடுக்க வேண்டிய அமைப்பில் இருந்தால் கூட 30 வயசுக்கு மேலே முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால அந்த முன்னேற்றங்களை வாங்கி கொடுக்கக்கூடிய வல்லமை இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு இருந்துகிட்டு இருக்கும் ஒன்று. அதே மாதிரி கேது பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3ஆம் இடத்துல இருந்து மிகப்பெரிய முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இயல்பாகவே இருக்கிறதுனால அந்த முன்னேற்றங்கள் உங்களுக்கு பயன்படக்கூடிய, நிறைய பேருக்கு யோகம் வருது, நிறைய பேருக்கு லாபம் வருது, நிறைய பேருக்கு அதிர்ஷ்டம் வருது. ஆனால் அதையெல்லாம் அவங்களே அனுபவிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அனுபவிக்க முடியல அப்படிங்கிறத உண்மை. உங்களுடைய யோகமும் அதிர்ஷ்டமும் மற்றவர்களுக்கு பயன்படக்கூடிய பாக்கியத்திலிருந்து உங்களுடைய யோகம் உங்களுக்கே பயன்படக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த குலதெய்வ விருட்சத்துக்குண்டான மிகப்பெரிய சிறப்பு.
சூப்பர் சார். மிதுன ராசிக்காரர்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிட்டதுக்கு நன்றி சார்.
நன்றி.
நம்ம ராஜயோகம் டிவியில ஒளிபரப்பாகக்கூடிய ஆன்மீக தகவல், தினப்பலன், ராசி பலன், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறங்கள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் போன்ற நிகழ்ச்சிகளை தவறாம தினம்தோறும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம ராஜயோகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா லைக் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.